அனைவருக்கும் வணக்கம். Ug tamil lesson இதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது செமஸ்டர் ஃபோரில் இருக்கிற செயற்கை நுண்ணறிவியல் தான். இந்த செயற்கை நுண்ணறிவியல் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது மிகப்பெரிய கடல் போன்றது. அதில் நான் உங்களுக்கு மிக முக்கியமான சில தகவல்களை மட்டும்தான், சிறு துளியை மட்டும்தான் என்னால் வந்து இந்த பாடத்தில் இந்த காணொளியில் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அது உங்களுக்கு எளிமையாக தேர்வுக்கு புரிகின்ற வகையில் உங்களால் தேர்வு எழுதுகின்ற நோக்கத்தோட இதை நான் உங்களுக்கு நோட்ஸ் வடிவத்தில் கொடுத்துருக்கேன். நீங்கள் செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, மனிதனுக்கும் இயந்திரத்துக்கும் இடையில காணப்படுற வேறுபாடு என்ன அப்படின்னா படைப்பாக்குற திறன் தான், புதுசாக ஒன்றை உருவாக்குற திறன் தான். இந்த புதுசாக உருவாக்குற திறன் இயந்திரத்தின் மூலமா, ஒரு மிஷின் மூலமா செய்யப்பட முடியும் அப்படின்னா அதுதான் செயற்கை நுண்ணறிவியல் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நம்ம செயற்கை நுண்ணறிவியல்னா என்ன, அதனுடைய பயன் என்ன, அதனுடைய இலக்குகள் என்ன, இதெல்லாம் தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். செயற்கை நுண்ணறிவு அப்படின்னா என்னன்னா, கணினிகள், அதாவது கம்ப்யூட்டர்ல மனிதனை போன்ற அறிவாற்றலுடைய திறன்களெல்லாம் கொண்டு செயல்படக்கூடிய வகையில உருவாக்கப்பட்ட ஒரு டெக்னாலஜியை தான் நம்ம செயற்கை நுண்ணறிவியல் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ இந்த செயற்கை நுண்ணறிவியல் எதற்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயந்திர மொழிபெயர்ப்புக்கு பயன்படுது. அதாவது ஒரு மொழிய இன்னொரு மொழியா மாற்றி தருது. இப்போ நான் தமிழ்ல ஒண்ணு போடுறேன் அப்படின்னா அந்த கூகுள் டிரான்ஸ்லேட்டர் மூலமா என்ன அதை லத்தீன்ல மாத்திக்கலாம், ஆங்கிலத்துல மாத்திக்கலாம் இல்லையா? எனக்கு என்ன மொழி வேணுமோ அந்த மொழியில மாத்துறதுக்கு இது எனக்கு பயன்படுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது பேச்சு அங்கீகாரத்துக்கு உதவுது. எப்படி மனிதனோட குரலை கணினி புரிந்து கொள்வது. அது என்ன செய்யுது, நான் ஒரு ஒன்ன பேசுறேன் அப்படின்னா அதை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு அதை டைப் பண்ணி அது கொடுக்குது. அதுக்காகவும் இந்த செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறது பயன்படுறதா இருக்கு. அடுத்தது படம் அங்கீகாரம். அது என்ன பண்ணுது அப்படின்னா படங்களை, அதாவது இமேஜை கம்ப்யூட்டர் மூலமா பகுப்பாய்வு செய்து கொடுக்குது. இப்போ எனக்கு காந்தியடிகளுடைய படம் வேணும் அப்படின்னா நான் காந்தியடிகளுடைய படங்கள் அப்படின்னு அதுல நான் போட்டேன், காந்திஜியோட படம் அப்படின்னு போட்டேன்னா அதை உணர்ந்துகிட்டு எனக்கு அந்த படத்தை கொடுக்கிற வேலையும் அது செய்யுது. அப்போ செயற்கை நுண்ணறிவியல் இந்த முறையிலெல்லாம் நமக்கு பயன்படுறதா இருக்கு. மட்டும்தான் செயற்கை நுண்ணறிவு பயன்படுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. கம்ப்யூட்டர்ல மனிதனை போலவே அது விளையாடுது இல்லைங்களா? நம்ம கம்ப்யூட்டர் கூடயே விளையாடுறோம். இப்போ லூடோ கேம்லாம் விளையாடுறோம். அப்படி விளையாடும் போது கம்ப்யூட்டரோடயே விளையாடுறோம். அதுக்கப்புறமா அது தன்னி இயங்கு வாகனமாகவும் இருக்கு. எப்படின்னா தானாகவே இயங்குற நம்ம காருகள்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? அந்த ரோபோ காருகள் எல்லாம் இப்போ பயன்படுற மாதிரியும் இருக்கு. அதுக்கப்புறம் அது சிகிச்சைக்கும் பயன்படுது. எப்படின்னா நோய்களை கண்டறிஞ்சு அதுக்கான சிகிச்சைகளும் சொல்லுது. இப்போ என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கு அப்படின்னா இந்த அறிகுறி இந்த அறிகுறிகள் இருக்கிறவங்களுக்கு இந்த வியாதியா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றதுக்காகவும் இந்த செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறது பயனுடையதா இருக்கு. அப்போ இந்த செயற்கை நுண்ணறிவோட இலக்குகள் என்னென்ன அப்படின்னா, தகவலை பொருத்தமான முறையில அழகா வடிவமைச்சு கொடுக்குது. அப்புறமா அதுட்ட இருக்கிற தகவலோட அடிப்படையில அது முடிவுகளையும் எடுக்குது. அதுக்கப்புறம் ஏதாவது சிக்கல் இருக்கு அப்படின்னா அதை பகுப்பாய்வு செஞ்சு அதை வந்து பகுப்பாய்வு செய்து அதுக்கான தீர்வுகளையும் தருது. அப்புறம் மொழியோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுது. கற்றல் மற்றும் ஒழுங்கமைத்தல், அதாவது அதோட அனுபவத்தோட அடிப்படையில அதை மாற்றம் செய்து அது முன்னேற்றமும் அடையுது. இதெல்லாம் தான் செயற்கை நுண்ணறிவினுடைய இலக்குகளாக இருக்கின்றது. ஸோ இதுவரை நம்ம என்ன பார்த்தோம்? செயற்கை நுண்ணறிவுனா என்ன, அதனுடைய பயன்கள், அதோட யூசஸ் என்னென்ன, அதோட இலக்குகள் என்னென்ன இப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போறது செயற்கை நுண்ணறிவோட எந்திர கற்றல்னா என்ன. எந்திர கற்றல்னா என்ன அப்படின்னா, கணினி இருக்கு இல்லையா, அது தானாகவே கற்றுக்கொண்டு முடிவுகளை எடுக்குது இல்லையா, அந்த திறனுக்கு பேரு தான் எந்திர கற்றல் அப்படின்னா மிஷின் லேர்னிங் அப்படின்னு பேரு. இப்போ அதுக்கு என்ன உதாரணமா சொல்லலாம் அப்படின்னா, ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து ஆஹ் நிறைய பழங்களை நம்ம அதுக்கு வந்து காமிக்கிறோம். அது அது என்ன செய்யும் அப்படின்னா, சின்ன குழந்தையா இருக்கும்போது அதுக்கு வந்து இந்த பழங்கள் இதுக்காக பயன்படும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த குழந்தைக்கு தெரியாது. அது என்ன செய்யும், அந்த பழத்தோட உருவம், அதோட நிறம், அதை வச்சு அது என்ன செய்யும், பழத்தை வந்து ஐடென்டிஃபை பண்ணும், அடையாளம் காமிக்கும். எப்படி காமிக்கும் அப்படின்னா, மஞ்சள் நிறத்துல இருக்கு அப்படின்னா இது பனானா அப்படின்னு சொல்லிடும். சிவப்பு நிறத்துல இருக்கு அப்படின்னா இது ஆப்பிள்னு சொல்லும் இல்லைங்களா? அப்போ அடையாளத்தை வச்சு, அதோட நிறம் உருவத்தை வச்சு அதை அடையாளம் காணுது இல்லையா? எந்திர கற்றலும் அப்படிதான். பல தகவல் தகவல்களை, தரவுகள்னா தகவல்களை பயன்படுத்தி அது என்ன செய்யும் அப்படின்னா அதுக்கான ஒரு முடிவை எடுக்கும். எந்திர கற்றல்ல பல வகையான வகைகள் இருக்கு. அதுல நம்ம ஒவ்வொரு வகையா நம்ம இப்ப பார்க்க போறோம். மேற்பார்வை செய்யப்படாத கற்றல் இப்படின்னா என்ன அப்படின்னா, கணினி எதையும் முன்கூட்டியே வழிகாட்டல் அப்படிங்கிறது இல்லாம தரவுகள் இருக்கு இல்லையா, தகவல்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து பகுப்பாய்வு செஞ்சு அதனுடைய வடிவங்களை வச்சு அது என்ன செய்யும்னா குழுக்களாக அது கண்டறிகின்ற ஒரு முறை தான் வந்து மேற்பார்வை செய்யப்படாத கற்றல் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு உதாரணமா என்ன சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இப்போ வந்து வங்கியில வந்து நம்ம என்ன செய்யறோம், நிறைய பொருட்கள்லாம் வாங்குறோம். அதுக்காக நம்ம என்ன செய்யறோம், நம்மளுடைய கார்டெல்லாம் பயன்படுத்தி வாங்குறோம் இல்லைங்களா? இந்த கம்ப்யூட்டர் என்ன செய்யும் அப்படின்னா, நம்மளுடைய தகவலை வச்சு நம்ம வந்து எந்த பொருளை வாங்குறோம், இப்போ அரிசியை வாங்குறோமா, இல்ல மொபைல் வாங்குறோமா, இல்லாட்டினா நிறைய ஆடைக்காக செலவு பண்றோமா அப்படிங்கிறதெல்லாம் அந்த கணினி வந்து என்ன செய்யும்னா பகுப்பாய்வு செய்யும். அப்புறம் நம்ம என்ன செய்யும், அதை வச்சு நம்மள அது முடிவு பண்ணிடும். இவங்க அடிக்கடி மொபைல் வாங்குறாங்க, அதனால எலக்ட்ரானிக் பொருளை அதிகமா இவங்க விரும்புறாங்க, இல்ல இவங்க அதிகமா உணவுப் பொருளை வாங்குறாங்க, வீட்டு தேவைக்கான பொருளை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கான விளம்பரங்களை நமக்கு அனுப்ப ஆரம்பிச்சிரும். இல்ல நம்ம அதிகமான ஆடைகள்லாம் வாங்குறாங்க, இவங்க ஃபேஷன் பொருட்கள்ல ரொம்ப வந்து ஆர்வம் இருக்கிறவங்களா இருக்காங்க அப்படிங்கிறத கம்ப்யூட்டர் என்ன செய்யும், அதுவே டிசைட் பண்ணி அதுக்கான விளம்பரங்களை எல்லாம் நமக்கு காட்ட ஆரம்பிச்சிரும். இதுக்கு இன்னொரு உதாரணம் கூட சொல்லலாம். நம்ம ஃப்ரெண்ட் இருக்கான், அவன் நம்ம கையில பேசுற பேசுறான். அவன் பேசுறத வச்சு நம்ம வந்து தீர்மானிச்சிருவோம் அவன் வந்து எதுல ரொம்ப ஆர்வமா இருக்கான் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிரும். அவன் படிப்புல ரொம்ப ஆர்வமா இருக்கானா, இல்ல சினிமால ரொம்ப ஆர்வமா இருக்கானா, இல்லாட்டினா அவனுக்கு ஏதாவது வந்து ஆஹ் அரசியல்ல ஆர்வமா இருக்கானா, இதெல்லாம் என்ன செய்வோம், நம்ம வந்து அவனுடைய பேச்சு நடைய வச்சு நம்மளால வந்து தீர்மானம் செய்ய முடியும். இதுதான் வந்து மேற்பார்வை இல்லாத கற்றலாகும். வெறும் அந்த தகவல்களை வைத்து நம்ம என்ன செய்வோம், முடிவெடுத்துருவோம். மேற்பார்வை செய்யப்படாத கற்றல் அப்படிங்கிறது மிஷினுக்கு எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாம தகவல்களை பகுப்பாய்வு செய்து முடிவெடுக்கிறது தான் மேற்பார்வை செய்யப்படாத கற்றலாகும். அடுத்தது என்ன அப்படின்னா மேற்பார்வை செய்யப்படும் கற்றல். இதுல நம்ம என்ன செய்வோம்னா, கணினிக்கு வந்து சரியான தகவலை நம்ம தருகின்ற போது அது சரியான முடிவை எடுக்க கம்ப்யூட்டர் என்ன செய்யுது, கத்துக்குது. இதுதான் மேற்பார்வை செய்யப்படும் கற்றல் எனப்படும். இப்ப இதுக்கு சான்று என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து இமெயில் வருது இல்லையா, அது வந்து சரியான இமெயிலா இல்ல ஸ்பாமா அப்படின்னு அது நமக்கு கேள்வியா கேட்கும். நம்ம வந்து அதை தகவ தகவல்கள் ரொம்ப தப்பானது அப்படின்னா நம்ம ஸ்பாம் அப்படிங்கிறத போட்டுருவோம். இதே மாதிரி நீங்க வாட்ஸ்அப்ல கூட பாருங்க, தெரியாத நம்பர்ல இருந்து நமக்கு மெசேஜ் வருது அப்படின்னா அது நம்மள கேட்கும், இதை பிளாக் பண்ணிட்டுமா, இது ஸ்பாமா அப்படின்லாம் கேட்கும். நம்ம ஸ்பாம் அப்படின்னு நம்ம போட்டுட்டோம்னா நம்ம கொடுக்குற தகவல்கள்ல இருந்து அது முடிவெடுக்க கத்துக்குது. இதுதான் மேற்பார்வை செய்யப்படுகின்ற கற்றலாகும். தகவலோட அடிப்படையில மிஷினு புதுசா வர இமெயிலை வச்சு அது ஸ்பாமா இல்ல சாதாரண மின்னஞ்சலா இமெயிலா அப்படிங்கிறத வகைப்படுத்த கற்றுக்கொள்கிறது.
அடுத்து நம்ம பார்க்க போறது வலுவூட்டல் கற்றல். இது என்னன்னா கணக்கீட்டு முறை தான். இதுல ஒரு ஆள் இருக்காரு, அவர் சூழலோட சரியான முடிவுகளை எடுக்க கற்றுக்கொள்கிறார். இதற்கு அவர் செய்யும் செயலுக்கு ஏத்த மாதிரி அவருக்கு பரிசு கொடுக்கலாம், இல்லாட்டினா தண்டனை வழங்கலாம். இதை நான் ஒரு எடுத்துக்காட்டு மூலமா சொல்றேன், அப்ப நீங்களே புரிஞ்சுப்பீங்க. இப்போ ஒரு குழந்தை இருக்கு, அது வந்து சைக்கிள் ஓட்ட கத்துக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது சரியா சைக்கிளை ஓட்டுது அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், அந்த குழந்தைய பாராட்டுவோம். அதுவே அந்த குழந்தை சரியா சைக்கிள் ஓட்டாம கீழே விழருது அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன செய்வோம், அறிவுரை வழங்குவோம் இல்லைங்களா? இதே மாதிரி கம்ப்யூட்டர்லயும் பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ கேம் விளையாடுறோம் வச்சுக்கோங்களேன். நம்ம நிறைய அதுல பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நமக்கு பரிசு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நம்மளோட பாயிண்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது அப்படின்னா கம்ப்யூட்டர் உடனே என்ன சொல்லுவோம், கேம் ஓவர் அப்படின்ட்டு நம்மளை வெளியே அனுப்பிச்சிரும் இல்லைங்களா? இதுதான் வலுவூட்டல் கற்றலாகும். நம்ம என்ன செய்யறோமோ அதுக்கேத்த மாதிரி நமக்கு பரிசு கொடுக்கலாம் அல்லது தண்டனைகள் வழங்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது பரிமாற்ற கற்றல். இது என்ன அப்படின்னா ஒரு துறையில நம்ம கற்றுக்கொண்ட அறிவை அதோட தொடர்பு இருக்கிற இன்னொரு துறையில பயன்படுத்துறது தான் பரிமாற்றல் கற்றலாகும். சைக்கிள் ஓட்டுற உதாரணத்தையே நம்ம இதுக்கும் எடுத்துக்கலாம். இப்ப சைக்கிள் ஓட்டுறதுக்கு எனக்கு நல்ல பேலன்ஸ் வருது அப்படி இது அப்படிங்கிறதும், எனக்கு நல்ல திருப்ப தெரியறது அப்படின்னா நான் என்ன செய்யலாம்னா அதுல இருந்து அப்படியே நான் பைக் ஓட்டுறது எனக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். ஒரு துறையில கத்துக்கிட்டது அதே மாதிரி இருக்கிற மற்றொரு துறையில நம்ம பயன்படுத்தலாம் இல்லைங்களா? இப்போ இதே மாதிரி கம்ப்யூட்டர்ல என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு மனுஷனோட குரலை அடையாளம் காணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரு மிஷின் மாதிரி ஒண்ணு உருவாக்குறேன். அதுல அந்த மனுஷனோட குரலை நான் வந்து அடையாளம் கண்டுடுறேன். இதேல நான் என்ன செய்யலாம், ஒரு சின்ன மாற்றத்தை மட்டும் உருவாக்கி இதே மாதிரி வேறு மொழிக்கான குரலையும் நான் அதுல என்ன செய்யலாம், அடையாளம் காணலாம் இல்லைங்களா? ஒரு மிஷின் தான், ஆனா அதை வச்சு அதே மாதிரி மொழியில இருக்கிற மற்றொருவருடைய அடையாளத்தையும் என்னால காண முடியும். இதுதான் என்னது அப்படின்னா பரிமாற்ற கற்றல். அதாவது நான் ஒரு துறையில கத்துக்கிட்டதை அதே மாதிரி இருக்கிற இன்னொரு துறையிலையும் நான் பயன்படுத்துறது தான். அடுத்து நம்ம பார்க்க போறது ஆழமான கற்றல், அதாவது டீப் லேர்னிங். இது என்ன அப்படின்னா நம்ம தகவலை புரிந்து கொள்வதற்கான ஒரு கற்றல் முறை தான், கத்துக்கிறதுக்கான ஒரு முறை தான் இந்த ஆழமான டீப் லேர்னிங் அப்படின்னு எனப்படும். இதுக்கு உதாரணமா நம்ம என்ன சொல்லலாம்னா மனிதனுடைய மூளையை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு விஷயத்த கற்றுக்கொள்ளும் போது அந்த மூளையில இருக்கிற பல்வேறு அடுக்குகளும் நமக்கு வேலை செய்யுது. இப்போ ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு நம்ம நாய் அடையாளம் வந்து காமிக்கிறோம் அப்படின்னா என்ன செய்வோம் அப்படின்னா முதல்ல அந்த நாயினுடைய வடிவம், அதோட வண்ணம் இதெல்லாம் அந்த குழந்தை என்ன செய்யும், கவனிக்கும். அப்புறமா என்ன செய்யும், அது கொஞ்சம் கொஞ்சமா அதனோட வால் எப்படி இருக்கு, அதோட காது எப்படி இருக்கு, இதெல்லாம் அது பார்க்கும். அதுக்கப்புறமா தான் அது என்ன செய்யும், நாயினுடைய முழு உருவத்தையும் அது புரிஞ்சுக்கும்.
இதுதான் வந்து ஆழமான கற்றலாகும். கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய நரம்புகள்ல ஒன்னொன்னா பதிய வச்சு அதுக்கப்புறமா அந்த தகவலை முழுமையாக்கி காட்டுறது தான் நமக்கு இந்த இடத்துல டீப் லேர்னிங் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போறது கணினி முறை கற்றல் கோட்பாடு. இது பார்த்தீங்கன்னா ஒரு அலங்காரமான சொல்லா நமக்கு தெரியும். ஆனா இதனுடைய அடிப்படை அர்த்தங்கிறது ரொம்ப ஈஸி. இது ஒரு கணிப்பு முறையில இருக்கிற ஒரு சிறப்பா கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மதிப்பீடு செய்கின்ற ஒரு கோட்பாடு தான். இதுக்கு என்ன உதாரணம் சொல்லலாம் அப்படின்னா, ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தைக்கு நம்ம ஏபிசிடி கத்துத்தரோம் அப்படின்னா ஒரு முறை சொல்லி கொடுத்தா அந்த குழந்தைக்கு உடனே அது மனசுல பதியாது இல்லையா? அப்ப அந்த குழந்தைக்கு நம்ம என்ன செய்வோம், ஒரு நாலஞ்சு முறை அதுக்கு ஞாபகம் வர மாதிரி மறுபடியும் மறுபடியும் சொல்லித் தருவோம். அப்படி சொல்லித்தரும்போது அந்த குழந்தையினுடைய மனதுல அந்த தகவல்கள் என்ன செய்யுது, அந்த எழுத்து போய் நல்லா மனசுல பதிஞ்சிடுது. அப்போ ஒரு கற்றல் முறை அப்படிங்கிறது இங்கு சிறப்பாக நடைபெறுகின்றது. தகவல்களோட அடிப்படையில குழந்தை அந்த ஏபிசிடிய கணிப்பதற்கான கோட்பாடை அறிந்து கொள்கின்றது. இதுதான் வந்து கணினி முறை கற்றல் கோட்பாடு எனப்படுகிறது. இதுவரை நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலியினுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்து வருகின்ற வீடியோல பார்க்கலாம். நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு உபயோகமா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.